அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமானந்தம் அடைகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஒரு நாள் தடவை சையதுனா அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அடிமை பெண் கேட்கிறார்கள், எஜமானரே, உண்மையை சொல்லுங்கள், உண்மையிலே நீங்கள் மனிதரா என்று கேட்கிறார்கள். சையதுனா அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த அடிமை பெண்ணை பார்த்து, ஏன் அப்படி கேட்கிறாய்? நான் நிச்சயமாக ஒரு மனிதன் தான் என்று சொன்ன பொழுது, இல்லையே, நீங்கள் மனிதராக இருந்தால் இவ்வளவுக்கு உயிரோடு இருக்க மாட்டீர்களே, நீங்கள் மரணித்திருப்பீர்களே என்று கேட்கிறார்கள். அப்பொழுது திரும்ப கேட்கிறார்கள், ஏன் நீ அவ்வாறு கேட்கிறாய்? இல்லை, நான் உங்களுடைய உணவிலே பல விடுத்தங்கள் நஞ்சு கலந்து விட்டேன். அப்படி நஞ்சூட்டப்பட்ட உணவை சாப்பிடுகிறீர்கள், நீங்கள் மரணிக்காமல் இருப்பதாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் மனிதராக இருக்க முடியாது, ஜின்னாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு படைப்பாகவோ தான் இருக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுதும் அல்லாஹோடு இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹுடைய சிந்தனையிலே இருப்பவர்கள், அல்லாஹுடைய திக்கரோடு இருப்பவர்கள், அல்லாஹுடைய பாதுகாப்பிலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு விஷம் எதுவும் தீங்கு செய்யாது என்று உனக்கு தெரியாதா? ஆம், சரி, பிரச்சனை இல்லை, ஏன் நீ எனக்கு நஞ்சூட்டினாய் என்று கேட்டபொழுது அந்த பெண் கூறுகிறார், நீங்கள் என்னுடைய எஜமானாக இருக்கிறீர்கள், இந்த அடிமைத்தனம் எனக்கு பிடிக்கவில்லை, நான் இதை விட்டு வெளியேற வேண்டும் நான் ஆசைப்பட்டேன், எனவேதான் நான் அப்படி செய்தேன் என்று சொல்ல அவர்கள் சொன்னார்கள், ஆம், அப்படியாக இருந்தால் நீ உரிமையான ஒரு பெண்ணாக மாறிவிடு என்று கூறிவிட்டார்கள். அந்த பெண்ணை உரிமைகிறார்கள். அந்த விஷம் எனக்கு தீங்கு இழைக்கவில்லை என்று உனக்கு தெரிய வேண்டுமா என்று கேட்ட பொழுது ஆம் என்று சொன்னார்கள். அப்பொழுது சொன்னார்கள், பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த திருக்கலிமாவினுடைய சிறப்பு தான் எந்த விஷங்களும் என்னை தீண்டாமல் என்னுடைய இறைவன் என்னை பாதுகாத்தான் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். சிறிய சிறிய விடயங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நாங்கள் கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொள்வதோடு அதை நாங்கள் அமல்படுத்துவோம். அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தால் எமது வாழ்க்கையை இன்பமாக்குவானாக, அவனுடைய பொருத்தத்தை நசீபாக்குவானாக. ஜஸாக்கமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. ஆமீன். பிஜாஹி சய்யிதில் அமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.